உடலில் இருக்கும் மச்சம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யோகத்தை குறிக்கிறது. உங்களுக்கு இருக்கும் மச்சம் யோகம் மச்சமா?
பெண்களின் உடலில் மச்சம் இருப்பது பலவித அதிர்ஷ்டங்களையும் வாழ்க்கை முன்னேற்றத்தையும் குறிக்கிறது என்ற பாரம்பரிய நம்பிக்கை தமிழர்களிடையே பல தலைமுறைகளாக வழங்கி வருகிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் முக்கியமான சில இடங்களில் மச்சம் இருந்தால் என்ன நன்மைகள் ஏற்படும் என்பது குறித்து பார்க்கலாம். பெண்களின் முகத்தில், குறிப்பாக மூக்குன்றில் மச்சம் இருந்தால் அந்த பெண்கள் மிகவும் கவர்ச்சியுடனும் மக்களிடத்தையே பிரபலத்தையும் பெற்றவர்களாக இருப்பர். இவர்களின் பேச்சு மிகுந்த ஈர்ப்பு கொண்டதாக இருக்கும். பொதுவாக சமூகத்தில் அவர்கள் முன்னிலையில் இருப்பது வழக்கம். நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள், நடிகைகள், சமூக ஊடகங்களில் பிரபலமானவர்கள் இவர்களில் பலர். இந்த மச்சம் புகழ் சம்பாதிக்கும் சக்தியாக கருதப்படுகிறது. நெற்றியில் மச்சம் இருப்பது அந்த பெண்ணின் அறிவாற்றலை காட்டும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான தன்னம்பிக்கை, தீர்மான சக்தி மற்றும் துணிச்சல் அவர்களுக்கு இருப்பது வழக்கம். இவர்களிடம் இருந்தே மற்றவர்கள் ஆலோசனை கேட்பது கூட நடைபெறும். குடும்ப தலைவியாக கௌரவம் பெற்றவர்களாகவும் குடும்பத்தின் போக்கை மாற்றக்கூடியவர்கள் என்றும் இவர்களை கூறலாம். வலது கழுத்தில் அல்லது அதன் அருகில் இருக்கும் மச்சம் அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை முழுவதும் செல்வம், சௌபாக்கியம் தரக்கூடியதாக கருதப்படுகிறது. இவர்களின் வாழ்க்கையில் பொருளாதார குறைபாடு இருக்காது. பணம், நிலம், வீடு, வாகனம் என தேவையான அனைத்தும் ஒரு நேரத்தில் ஏற்படும் வாய்ப்பு அதிகம். இவர்களால் குடும்பத்தில் மற்றவர்களுக்கும் நன்மை ஏற்படும். வலது கையில் விரலில் அல்லது மணிக்கட்டில் மச்சம் இருப்பது தொழிலில் அல்லது பண வருவாயில் அபாரம் தரக்கூடியதாக கருதப்படுகிறது. இவர்கள் கொடுக்கும் எந்த முயற்சியும் வெற்றியடையலாம். வியாபாரம், அலுவல் வேலை, கலைத்துறைகள், சமூக ஊடகம் என பல துறைகளிலும் இந்த மச்சம் கொண்டவர்கள் முன்னேறுவார்கள். சுயமாக நிறைவடையும் வாழ்க்கையை கட்டி எழுப்புவார்கள். முதுகுப்புற கழுத்தில் மச்சம் இருந்தால் அந்த பெண்களுக்கு ஆன்மீக உணர்வும் வெளிப்படாத நுண்ணுணர்வும் இருக்கும். இவர்கள் பக்தியில் ஈடுபடுபவர்கள், தர்மமான செயல்களில் பங்கு பெறுவார்கள். பொதுவாக இந்த பெண்கள் சாதாரணமாக வாழ்ந்தாலும் மற்றவர்களால் மதிக்கப்படுவார்கள். அவர்களின் செயலில் அமைதியும் விழிப்பும் இருக்கும். முடியின் நடுப்பகுதியில் அல்லது முடி ஓரங்களில் மச்சம் இருப்பது மிகவும் அபூர்வமானதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த இடத்தில் மச்சம் உள்ள பெண்கள் தங்களை வெளிக்காட்டாமல் வளருவார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறும் வரை எவரும் அவர்களை கவனிக்க மாட்டார்கள். ஒரு நாள் மிகப்பெரிய முறையில் அவர்கள் வெற்றியடைந்து அனைவரும் அவரை பாராட்டும் நிலை ஏற்படும். வலது காலில் அல்லது பாதத்தில் மச்சம் இருப்பது அந்த பெண்ணுக்கு பல பயண வாய்ப்புகள் ஏற்படுவதை குறிக்கிறது. இந்த பயணங்கள் வேலை, குடும்பம், கல்வி, துறை மாற்றம் என பல வகையிலாக இருக்கும். இவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு அதிகம். புதிய இடங்களில் இடையூறுகள் இல்லாமல் நிலை பெறுவார்கள். வாழ்க்கை முழுவதும் மாற்றம் ஏற்படுத்தும் பயணங்களை அனுபவிப்பார்கள். இவையெல்லாம் பாரம்பரிய நம்பிக்கைகளின் அடிப்படையில் கூறப்பட்டவை. மருத்துவ ரீதியாக மச்சம் என்பது தோல் மேற்பரப்பில் இயற்கையாக உருவாகும் நிற வேறுபாடே. ஆனால் இந்த நம்பிக்கைகள் நம்மை நேர்மறையாக சிந்திக்க வைக்கும், நம்பிக்கையுடன் வாழ வைக்கும். எந்த மச்சமும் உங்கள் வாழ்வின் ஒரு பரிசாகவே இருக்கலாம்.